Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். அஹ் கடந்த நான்கு நாட்களாய் கூட தேவன் உண்மை உள்ளவர் என்று சொல்லி நாம் தியானித்து வருகிறோம். எதிலெல்லாம் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் அப்படி என்று சொல்லி, நம்முடைய பாவங்களை மன்னிக்க, நம்முடைய தீமை நின்று விலக்கி காக்க, நமக்கு தைரியத்தை கொடுக்க, நம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற தேவன் உண்மை உள்ளவர் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம தியானித்து வருகிறோம். இந்த ஐந்தாவது நாள்ல தேவன் எதில் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிப்போம் என்று சொன்னால், ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வசனங்கள் எப்படியா சொல்கிறது. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். இங்கு வேதம் சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் தாமே நம்மளை முற்றிலும் பரிசுத்தமாக்குவார். எது என்று சொன்னால், நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றதாய் இருக்கும்படியாக நம்மை அழைத்த தகப்பன் நம்மளை முற்றிலும் பரிசுத்தமாக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தருடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாமாய் கூட அவருடைய வருகையில நம்ம தலைகுனிந்து போகாதபடி அவருடைய வருகையை எதிர்நோக்கி அவருடைய வருகையில நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் குற்றமற்றவர்களாய் அவருக்கு முன்பாக நம்ம இருக்க வேண்டும். நம்முடைய ஆவி, ஆத்ம, சரீரம் முழுவதையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி அவருக்கு முன்பாக குற்றமற்றதாய் கர்த்தர் வைக்க அவர் உண்மை உள்ளவர். தானியேல் எழுதின புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது தானியேல் எப்படியா சொல்கிறாரு, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்ததில்லை என்றார். இங்க தானியேலுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கனுடைய வாயை கட்டி போட்டார். காரணம் என்ன என்று சொன்னால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்ததில்லை என்று சொல்றார். வேதம் சொல்லுகிறது, நம்ம குற்றமற்றவனாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மளை பாதுகாக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் பரிசுத்தமாக்கப்படும் போது தேவனுடைய வருகைக்காய் எதிர்நோக்க நம்முடைய வாழ்க்கையில குற்றமற்றவனாய் இருக்கப்படும் போது கர்த்தர் அவருடைய வருகையில நம்மளை எடுத்துக்கொள்ள அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம் தேவன் நம்மளை குற்றமற்றவர்களாய் தேவனுக்கு முன்பாக நிறுத்தும்படி உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.